கவிதா, கவிதா,
ஏனுங்கம்மா?
அந்த தொட்டி எடுத்தாம எனக்கு செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி போடலாம்.
ஏங்கம்மா, சாம்பிராணி போடுறதுக்கு சாம்பிராணி கரண்டி இருக்குது. கரண்டியில போட்டா பத்தாதா? இல்ல பத்தலைன்னா காரச்சட்டி கூட இருக்குது, கொண்டுட்டு வந்து போட்டா எல்லாம் வீட்டை சுத்தி கூட காமிக்கலாம். போய் தொட்டியை எடுத்துட்டு வர சொல்றீங்களே, அந்த தொட்டியெல்லாம் என்னால தூக்க முடியுமா? எதுக்கு தான் இப்படி பண்ணுவீங்க? உங்களுக்கு வேலை இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்கணும்னு அப்படியே மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குமா?
Oh my God.
தொட்டி எடுத்தார சொன்னேன்.
ம்
தொட்டி
ம்
சாம்பிராணி போடுறதுக்கு தொட்டி எடுத்து வர சொன்னேன்.
அதான் சொல்றேன், சாம்பிராணி போடுறதுக்கு தான் கரண்டி வாங்கி வச்சிருக்கிறேன். இல்ல பெருசுல போடுறீங்கன்னா காரச்சட்டி கூட வச்சிருக்கிறேன். இதையெல்லாம் விட்டுவிட்டு தொட்டியை தூக்கிட்டு வா, தொட்டியை தூக்கிட்டு வானா அவ்வளோ வெயிட்டான தொட்டியை நான் கொண்டுட்டு வர முடியுமா? நான் கேட்கறேன். அவ்வளோ பெரிய தொட்டியை தூக்கிட்டு வந்து எப்படி சாம்பிராணி காட்டுவீங்க எல்லாம் வீடு ஃபுல்லா?
எப்படி எப்படி தொட்டி கொண்டார சொல்ற? நீ ஆளாத்தி எடுத்துக்கிட்டு போய் நிற்கிற.
அந்த வெளியில கிடைக்கிற சிமெண்ட் தொட்டி தானே சொல்றீங்க?
ஏன் சிமெண்ட் கம்பெனி எத்தனையோ கம்பெனி இருக்குது, அது இல்லை சொல்ல. நான் சாம்பிராணி போடுறதுக்கு எனக்கு ஒன்று வேணும், செஞ்சு கொடுங்கன்னு சொல்லு. எத்தனை சிமெண்ட் கம்பெனி இருக்குது. புளிய
அதை நீங்க போய் சொல்லிட்டு வாங்க, எனக்கு அது தேவையில்லை, எனக்கு இந்த கரண்டி போதும்.
செட்டிநாட்டில் சொன்னீங்கன்னா அருமை அருமையாக வருமா சாம்பிராணி போடுறதுக்கு.
அப்படியா? சரி, நீங்க புதுசா ஆர்டர் கொடுங்க, அது உங்களுக்கு தான் தேவைப்படும்.
ஆ
எனக்கு இந்த கரண்டியே போதும். இதுல காமிச்சனாலே எனக்கு வீடு ஃபுல்லா சாம்பிராணி காமிச்சுக்குவேன். சாமி இதுக்கு வரம் கொடுத்தா போதும் எனக்கு.
ஆமாம், இல்லை இல்லை, எனக்கு எங்கள் அப்பனுக்கு இருக்கிற அறிவு அமெரிக்காவிலையும் இல்லை லண்டன்லேயும் இல்லைங்கிறிய.
ஆ. ம் ஆமா,
சாம்பிராணி போடுறதுக்கு தொட்டி கொண்டுக்கிட்டு வர சொன்னேன். நீ எங்கள் செட்டிநாட்டில் போய் கொண்டு வரதான்னு கேட்குறியா?
அதுதான்
இப்போ நான் கொண்டாடட்டுமா? கொண்டாந்தா உன்னை என்ன பண்ணலாம்? சாம்பிராணி போடுறதுக்கு நான் தொட்டி கொண்டாந்துட்டேன்னா உன்னை என்ன பண்ணலாம்? அதை முதல்ல சொல்லு என்கிட்ட.
எனக்கு ஒரு பக்கெட் பிரியாணி செஞ்சு போடலாம்.
அப்படியா?
ஆ சரி, கரண்டி இங்கே கொடுங்க.
வர்றேன் இரு. பிரியாணினா வர்றேன்.
கரண்டி எதுக்கு அங்கே தூக்கிட்டு போறீங்க? நாங்கெல்லாம் இதுல தான் சாம்பிராணி போடுவோம்.
நான் போய் தொட்டி கொண்டாரேன். இங்கேயும் இல்லை, எங்கேயும் போகக்கூடாது, ரைட்டா?
போக மாட்டேன், போங்க போங்க. நீங்க புதுசா கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பீங்க, உலகமகா கண்டுபிடிப்பு உங்களால தான் கண்டுபிடிக்க முடியும். எல்லாரும் கரண்டியில சாம்பிராணி போடுவாங்க, இல்லைன்னா பெருசு இதுல வச்சு சாம்பிராணி போடுவாங்க. இது என்னமோ தொட்டியில சாம்பிராணி போட்டு நான் கண்டதில்ல சாமி. இது என்னமோ புதுசா இருக்குது. இது எனக்கு கொண்டுட்டு வர்றீங்க?
சாம்பிராணி போடுறதுக்கு
தேங்காய் தொட்டி வேணும்னு சொல்லியிருந்தா நான் போய் எடுத்துட்டு வந்திருக்க போறேன். ஏன் கறியில தான் சாம்பிராணி போடுவாங்க, நீங்க புதுசா தேங்காய் தொட்டியை தூக்கிட்டு வந்தா அதுக்கு நான் என்ன பண்றது?
இப்போ நான் மாங்காய் தொட்டி எப்போ போடுவாங்க? எருமாடு இவ்வளோ வளர்ந்து வளர்ந்துக்கிற அறிவு இருக்குதா? தேங்காய் தொட்டி கொண்டுக்கிட்டு வா, நொறுக்கிறதுல கறி போடுறது சாம்பிராணி போடலாம்னு சொன்னேன். என்னம்மா அந்த தொட்டி கொண்டாடுறதா இந்த தொட்டி கொண்டாடுறாங்கிற?
ஏமா சாம்பிராணி கறியில ஓடுவோம், இல்லைன்னா இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்துருச்சு. தொட்டியில சாம்பிராணி போடணும்னா தேங்காய் தொட்டியா அடுப்புல வந்து வச்சு நெருப்பு போட்டு கொண்டுட்டு வான்னு சொன்னா போட்டு வந்திருப்பேன்.
ஏன் தேங்காய் தொட்டி கட்டி இதுக்குள்ள போட்டு நெருப்பு வச்சா அது எரியாதா?
ஐயோ, நீங்க புகை போடுறேன்னு சொன்னேன்னு என்னால இருமல் நிக்கவே மாட்டேங்குது. நீங்க தொட்டியில போட்டாலும் சரி, குட்டியில போட்டாலும் சரி, எதுல வேணாலும் போடுங்க. நீங்க எல்லா சாமர்த்தியமும் இருக்கிறவங்க, அதனால எதுல வேணாலும் போடுங்க. எங்களுக்கு இதெல்லாம் ஆவாது. நீங்க எதுல வேணாலும் புகை போட்டு என்ன கிளப்புங்க.
இந்த பொழப்பு தானே பொழைச்சிக்கிட்டு இருக்கிறா.
ஏமா சொல்ற தெளிவா சொல்லணும்.
இறவத்தம் பாரு.
எப்ப பார்த்தாலும் புரியாத மாதிரியே சொல்றதே. அப்புறம் முதல்ல பழிய தூக்கி என் மேல போறது. உங்க சாம்பிராணி போறது
இல்லை, இந்த பொழப்பு தானே பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்குறேன். வந்து வாய் மட்டும் அடங்குதா?
வாய் அடங்குறது இல்ல, உங்க பேச்ச கேட்டு இருமலே நிக்க மாட்டேங்குது. நீங்க எங்க வேணாலும் சாம்பிராணி போடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ, வேலை மிச்சமாச்சு.
ஆமா ஆமா ஆமா, சரிங்க நல்லா.
அந்த வேலை நம்ம தானே இப்போ செய்யணும். எப்படி அவங்ககிட்ட விட்டுட்டா எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? இதான பொழப்பு அண்ணாடு.